Hi everybody, I'm Grace Amalarani here and I'm going to discuss on another interesting topic. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கவிருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தலைப்பு தான். உங்களுக்கு எல்லாருக்குமே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைப்புன்னு கூட சொல்லலாம். ஓகே, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தமிழ் அண்ட் English நல்லா இருக்குது, அதே மாதிரி தமிழ் ஃபுல்லாக பேசினாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு. பட் என்னுடைய ஒரு அபிப்பிராயம் என்னென்னா, தமிழ் ஃபுல்லாக பேசினா உங்களுடைய ஆங்கில வளமை வந்து இன்க்ரீஸ் ஆகாது. So both Tamil and English நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி பேசும்போது it will be more beneficial. மற்றவங்களுக்கு அது ரொம்ப உறுதுணையாக ரொம்ப எளிமையாகவும் ஈஸியாகவும் இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஒப்பீனியன். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு காமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்களை நான் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அதை வந்து ஏற்றுக்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ரொம்ப பேர் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் எல்லாரும் ஒரு செகண்ட் நீங்கள் உங்கள் டைமை வந்து எனக்காக கொடுத்து இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த பெல் ஐக்கானை ஹிட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு பதிவிடக்கூடிய எல்லா டெக்னிக்ஸுமே உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு வந்து ஹைலைட் ஆகி வரும். அப்போ தான் நீங்கள் என்னுடைய வீடியோஸை பார்க்கவும் முடியும். ஒரு டெக்னிக் கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ண முடியும். உடனே செஞ்சிடறீங்களா? I think you have subscribed. நான் நினைக்கிறேன் நீங்கள் இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். I believe you. Okay, I trust you so much and I'm going to speak further. நான் அதுக்கடுத்து பேச போகிறேன். என்ன பேச போகிறேன் அப்படின்றத மெதுவாக பேசுவோம், so that you can easily understand. நான் மெதுவாக சொல்லும் பொழுது அது பயனுள்ளதாக இருக்குன்றதை நான் நம்புகிறேன். ரைட். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டெக்னிக். இந்த டெக்னிக் நீங்கள் எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டீங்க. பட் நம்ம ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய இன்டர்வியூ செஷன்ஸில் நீங்கள் இதை மிஸ் பண்ணியிருப்பீங்க. Maybe that you would have failed. நீங்கள் வந்து ஒரு வேளை ஃபெயில் ஆகிருப்பீங்க, அதில் வந்து தோல்வி அடைந்த நிலையில் கூட இருக்கலாம். But how can you overcome that? அதை நீங்கள் எப்படி எதிர்கொண்டு நீங்கள் வந்து சமாளிப்பது? How can you manage? Not only managing, நீங்கள் மேனேஜ் பண்ணுறது மட்டும் இல்லை, how can you become more successful while speaking English? நீங்கள் ஆங்கிலத்தில் பேசும் பொழுது எப்படி வெற்றிகரமாக ஆங்கிலத்தில் பேசலான்றதை இன்றைக்கி சொல்லித்தரேன். Okay, so the name of the technique is, okay, இது அருமையான ஒரு டெக்னிக், SCENARIO SIMULATION TECHNIQUE அப்படின்னு சொல்லுவாங்க. சினாரியோ அப்படின்னாலே உங்கள் மைண்டுக்கு என்ன வரும்? So you can remember the scenarios. Like உங்களுக்கு வந்து நிறைய சம்பவங்கள் உங்கள் மைண்டுக்கு வரும். லைக் what happen yesterday, நேற்று என்ன நடந்துச்சு, what happen last week, போன வாரம் என்ன நடந்துச்சு. Sometimes our memory is often connected with some unforgettable moment. நம்முடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத சில சம்பவங்களை நம்முடைய நினைவாற்றல் அதிகமாக கலெக்ட் பண்ணும் அப்படின்றத நம்ம சைக்காலஜிக்கலி பார்க்குறோம். ஸோ உங்களுடைய நினைவாற்றலில் you are able to remember any one of the memories. உங்களுக்கும் மறக்க முடியாத ஒரு சில சம்பவங்கள் இருக்குல்ல, அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். So it is not only keeping in your mind, இது வந்து you have to speak up. நீங்கள் மனசில் மட்டும் அதை வச்சுக்க கூடாது, அதை பேசணும். Just sit in front of your phone. நீங்கள் just switch on your camera, start recording your video, short video. ஒரு சின்ன வீடியோ எடுங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோ முடிஞ்ச உடனே போய் இதை செய்யுங்க, உடனே செய்யுங்க. Do it immediately and try it once and share it to my WhatsApp number if possible. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய நம்பர் நான் பதிவிடுறேன். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அந்த ஷார்ட் வீடியோவை எனக்கு அனுப்புங்க. என்ன ரீசன்னா, நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, உங்ககிட்ட என்ன மிஸ்டேக் இருக்குது, I can easily judge you and I can give you some ideas and remedies for correction. உங்களுடைய திருத்துவதற்குரிய சில சவால்களை நீங்கள் எதிர்கொள்வதற்குரிய சில குறிப்புகளையும் உங்களுடைய கரெக்ஷன்ஸையும் நான் சொல்லி உங்களுக்கு வந்து உதவி செய்ய என்னால் முடியும். அதுக்கு தான் நோட் பண்ணிக்கங்க. ஃபைன். ஸோ இப்போ நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நான் என்ன சினாரியோ நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்னா, நான் ஒரு எப்படி சொல்கிறது, நான் இப்போ காஃபி குடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இப்போ வந்து நான் சினாரியோ வந்து லைவாகவே நான் இமேஜின் பண்ணலாம், நடந்து முடிஞ்சதே நான் வந்து யோசிக்கலாம், நடக்க போகிறதையும் யோசித்து கூட நான் பேசலாம். So it depends upon which tense I am going to choose. நான் எந்த காலத்தை நான் பயன்படுத்த போகிறேன் என்பதை I need to choose. நான் அதை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிங்க என்ன டென்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றது. ஸோ இப்போ நான் சூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, லைவாக ஒரு இன்ட்ராக்ஷன் ஒரு காஃபி ஷாப்பில் எப்படி நம்ம பண்ணலான்றதை நான் ஒரு சினாரியோவை என் மைண்டில் யோசிச்சு வச்சுருக்கேன். So I'm going to have interaction with the shopkeeper. So இப்போ வந்து கடையில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட நான் பேச போகிறேன். So I'm going to ask something to the person who is in cafe. அந்த கஃபேல இருக்கக்கூடியவர்கிட்ட நான் கேட்குறேன், because I want to drink some cup of coffee. நான் இப்போ காஃபி குடிக்கணும். ஸோ நான் எப்படி என்னுடைய கான்வர்சேஷன் இருக்குது அப்படின்றத you can check it now. Okay, so I'm going to start now. So I'm going to get ready for that. So I'm going to speak on the spot. நான் ஆன் the ஸ்பாட்டில் தான் பேச போகிறேங்க. So if any corrections or mistakes, you can just bear it. அதை நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கங்க. ஏன்னா வந்து sometimes even you can also commit mistakes whenever you speak something on the spot. So நம்ம ஆன் the ஸ்பாட்டில் பேசும்போது if you commit mistake, don't bother about that. அதை பற்றி கவலையே படாதீங்க. Try to continue thinking about that and try to have consistency. Continue to talk. தொடர்ச்சியாக பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க. You will be able to speak well as I am doing now. Right. So இப்போ நான் பேசுகிற மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணுங்க. Right, I'm going to start now. Excuse me, sir. Can I have cup of coffee? Can I get a cup of coffee? Of course, absolutely. You can get cup of Coffee. What kind of coffee do you need? So இப்போ என்ன கான்வர்சேஷன், எனக்கு வந்து ஒரு காஃபி கிடைக்குமா, ஒரு கப் ஆஃப் காஃபி கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன் நான். Can I get அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவங்க என்ன சொன்னாங்க, ஆப்போசிட்டில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரெஸ்டாரண்ட் மேன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து காஃபி வந்து என்ன மாதிரி காஃபி உங்களுக்கு வேணும், what kind of coffee do you need, would you like to get, உங்களுக்கு என்ன மாதிரி காஃபி உங்களுக்கு குடிக்கணும்னு விரும்புகிறீங்க, would you like to drink அப்படி கூட கேட்கலாம். ஸோ இதை கண்டினியூ பண்ணுவோம். So let's continue with the next conversation. அடுத்து என்னன்றதை நம்ம பார்ப்போம். Sir, I would like to have instant coffee. So நான் என்ன சொன்னேன், I would like to have அப்படின்றத சொன்னேன். ஸோ அதுக்கடுத்து ஃபர்தராக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, of course, could you please wait for a moment, we will make and we will call you back. Would you like to wait here? நீங்கள் இங்கேயே காத்திருக்கணுமா, இல்லை நீங்கள் would you like to sit on the chair, நீங்கள் சேரில் போய் உட்காந்துக்கிறீங்களா ரிலாக்ஸாக அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் நம்ம கொண்டு வரலாம். ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, I would like to stay here until you make it. நீங்கள் செய்கிற வரைக்கும் நான் இங்கேயே நிற்கிறேங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேன். Okay, so I'm waiting here. So அவங்க அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா, further he is going to ask some questions to me. எனக்கு சில கேள்விகள் கேட்க போகிறாங்க. எப்படி கேட்பாங்க அப்படின்னா, would you like to have something else, இல்லைனா anything else, வேறு ஏதாவது இருக்கா வாங்குறதுக்கு? Yes, I would like to have a cake, a piece of cake. எனக்கு வந்து ஒரு கேக் வேணும் அப்படின்னு நான் கேட்குறேன். ஸோ அப்போ வந்து உடனே, yeah, so please wait for a moment, I will bring it. So நான் கொண்டு வரேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி கான்வர்சேஷன் நம்ம மேக் பண்ணிகிட்டே இருக்கும்போது, ஸோ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. So I have had it, நான் சாப்பிட்டுட்டேன். ஸோ அதுக்கடுத்து என்ன சொல்லுவேன், so how much should I want pay, நான் எவ்வளோ பணம் கட்டணும் இதுக்காண்டி, எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னா என்ன சொல்லணும் நீங்கள் அடுத்து? So I'll remit அப்படின்னா நான் பணம் கட்டுறேன், நான் பே பண்ணுறேன். Would you like to pay by cash or with your card? So card அப்படின்னா with your cardன்னு கேட்பாங்க. கேஷ் அப்படின்னா by cash, அதாவது பணமாக கொடுக்கவா அப்படின்னு கேட்பாங்க. So I would like to pay by cash. So நான் கேஷ் அப்படின்னா I would like to pay by cash சொல்லிடலாம். இல்லை அப்படின்னா I would like to pay with my card. அப்போ கார்டில் நான் பே பண்ணிக்கிறேன், ஸ்வைப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களே உங்களுக்கு நீங்களே ஒரு கொஷின் கேட்டு நீங்கள் வந்து ரோல் ப்ளே பண்ணணும். You have to take different roles. So not only as a customer, so நீங்கள் செல்லராக இருந்தால் கூட நீங்கள் ரெண்டு பேர் மாதிரி you have to play different roles, because you in order to increase the speed of your mind, உங்கள் மனதினுடைய அந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? Your thinking ability, it should be very fast. So whenever you speak, you can be fast or you can be slow. So if you're very slow, then easily they can understand, others can understand your speech. உங்களுடைய பேச்சு, கான்வர்சேஷன் எல்லாம் எளிமையாக கேட்டுக்குவாங்க, அது புரிஞ்சிரும். அவங்க நீங்கள் பேசும்போது நீங்கள் ஸ்பீடாக பேசினாலும் சரி, ஸ்லோவாக பேசினாலும் சரி, நீங்கள் பேசுகிறத கரெக்டாக பேசணும் அப்படின்னா Your thinking ability should be stable. நம்மளுடைய சிந்திக்கும் திறன் ஸ்டேபிளாக இருக்கணும். அந்த ஸ்டெபிலிட்டிக்கு தான் நான் உங்களுக்கு இந்த ட்ரிக் சொல்லித்தரேன். SCENARIO SIMULATION TECHNIQUE நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். So when you start doing every day, you can increase your interaction level to the highest place. ஒரு நல்ல ஒரு நிலைக்கு, நல்ல ஒரு இடத்திற்கு உங்களுடைய கான்வர்சேஷன் போகும். And your English will also become more standard, and you can increase your advanced English words, vocabularies, hard words, everything will be added on. So எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி தான் நான் from my childhood onwards I have been practicing. நான் வந்து குழந்தையிலேருந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பழகிட்டேன். செல்ஃப் டாக், செல்ஃப் ரெக்கார்டிங், இந்த மாதிரி நிறைய ஸ்கில்ஸ் நான் கற்றுக்கிட்டே இருப்பேன். So I love to do some research constantly. So I don't like to keep quiet. I don't make my mind to be always empty. என்னுடைய மனசு எப்பயுமே எம்டியாகவே இருக்காது. I would love to fill my mind with words and interesting activities and research. எல்லாத்தாலையும் உங்கள் மைண்டை நிரம்பி இருந்தால் மட்டும்தான் you'll be more challenging and you can compete anybody in the world. நம்ம உலகத்தில் யாரை வேணால் நம்ம வந்து ஜெயிக்கலாங்க, நம்ம வந்து ஃபைட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, you must become more confident whenever you speak with somebody. And sometimes if you have been undergoing several failures, நான் நிறைய தோல்விகளை சந்திச்சுட்டே இருக்கேன், அதனால தான் என்னால் ஆங்கிலம் பேச முடியல. So I have joined many spoken English center and I have courses. I have joined many courses, but I haven't got any result yet. இன்னி வரைக்கும் எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லைங்க. எங்கெங்கேயோ கோர்ஸில் சேர்ந்துட்டேன், ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு பைசாவுக்கும் பிரயோஜனம்லாம் போயிடுச்சு, வேஸ்ட் ஆஃப் மணி. இந்த மாதிரி நிறைய சொல்கிறீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறேன், என்னுடைய கோச்சிங் கிளாஸில் நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னா you'll be totally like me. என்னைய மாதிரி நீங்கள் மாறிடலாம். You will start doing research. I will motivate you to become a motivator. You can become online tutor. You can even train others. So I'm able to create a trainer as I'm doing well on social media. So என்னைய மாதிரியும் நீங்களே ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறி நிறைய பேருக்கு நீங்கள் டீச்சிங் கொடுக்குற அளவுக்கு வர முடியும். ஸோ இதை முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டெக்னிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் வாட்சிங். நம்மளுடைய online coaching class first week of December நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். Both group and 1-to-1 sessions. நீங்கள் ஒரு வேளை அதில் சேரணும், இல்லை நான் ஃபாரின் போகிறேங்க, நான் வந்து அங்கே போய் நிறையா ஏர்ன் பண்ணணும், but communication is a barrier for me, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு தாங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் நான் பதிவிட்டிருக்கேன். You can contact me immediately. I'm able to help you with many techniques, not only this one. There are several ample techniques which can develop and enrich your English fluency to the next level. All the best. You're most welcome to join our online classes. Very soon we are going to start an institution in Coimbatore or in Pollachi. So you're most welcome to our center to learn, and you can participate in many interesting classes, offline classes. So நீங்கள் தைரியமாக பேசுங்க, தைரியமாக உங்கள் மிஸ்டேக்ஸோட பேசுங்க. I'm able to help you and support you always. Bye, take care.